வணக்கம், FARM GURU YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாத்தையும் அன்போடு வர வைக்கிறேன். என்னோட பேர் ஹரிஹரன். என் கூட இப்போ வந்து டாக்டர் லோகேஷ் சார் இருக்கார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் ஹரிஹரன். சொல்லுங்க ஹரிஹரன்.
இப்போ வந்து பார்த்தீங்க சார், டிசம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆகுது. எல்லாரும் மண் போட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அக்ரானமிக்ஸ் ப்ராக்டிஸ் மண் போட ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இந்த மண் போடுறதுனால என்ன டெக்னிக்கல் அட்வான்டேஜஸ்லாம் இருக்குங்க சார்?
இப்போது மண் போடுறது அப்படின்னு பார்க்கும்போது நிறையா பேர் வந்து அது வந்து சிம்புக்கு டெவலப்மெண்ட்டுக்காக போடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நான் ரொம்ப டெக்னிக்கலாக என்ன பார்த்தோன்னா, இப்போ வந்து டிசம்பர் ஜனவரி வந்து ஏலத்தோ ஏலத்தோட நமக்கு வந்து ரூட் இனிஷியேஷன் டைம் இது, அதாவது வேர் போடுறதுக்கான டைம் இது. ஆக்சுவலி வந்து நமக்கு வேர் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் நமக்கு சிம்பு நல்லா ஸ்ட்ராங்காக வரும்.
இப்போ வந்து சார் நல்லா ரூட் அடிக்கிறதுக்கு எல்லாருமே பாஸ்பரஸ் ஃபெர்டிலைசர் கொடுக்குறாங்க. எந்த மாதிரி பாஸ்பரஸ் ஃபெர்டிலைசர் கொடுக்குறாங்க சார்?
ஆம், இப்போது எல்லாருக்கும் ஒரு காமனாக தெரிஞ்ச பாயிண்ட் வந்து ரூட் ஃபார்மேஷன் நல்லா இருக்கணும்னா ஃபாஸ்பரஸ் கொடுக்குறது. ஸோ இது ரொம்ப கரெக்டு, ஃபாஸ்பரஸ் கொடுக்குறது. நம்ம இங்கே வந்து ஏற்கனவே நம்ம அசிடிக் நேச்சராக தான் இப்போ இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஃபாஸ்பரஸ் கொடுக்கும்போது மறுபடியும் சாயிலில் போய் லாக் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து எந்த ஃபாஸ்பரஸ் கொடுக்கலாம்? உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபாஸ் மேஜிக். நான் ஃபாஸ் மேஜிக் ஏன் ப்ரிஃபர் பண்ணுறேன்னா, வெறும் ஃபாஸ்பரஸ் மட்டும் போகாமல் அது கூட வந்து மைக்ரோநியூட்ரியன்ஸ், உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜிங்க்கு, போரானு, செகண்டரி நியூட்ரியன்ஸ், உங்களுக்கு மெக்னீஷியம் ஆக்சைடு, சல்ஃபரு, இது கூட சேர்த்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட்டு இப்போ ஃபாஸ்பரஸ்ஸு ப்ளஸ் பொட்டாஷு இது எல்லாமே சேர்ந்து வரனால உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஒரு மேஜர் நியூட்ரியன்ட்டு, ஒரு செகண்டரி நியூட்ரியன்ட், ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட் இது எல்லாமே சேர்ந்து போயிடுது. ஸோ இது கூட நம்ம வந்து ஒரு வேம் அப்ளை பண்ணலாம். இது கூட நம்ம ஒரு வேம் அப்ளை பண்ணலாம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக எடுத்து கொடுக்கும். இதை விட ரொம்ப அடுத்த ஸ்டெப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த வாட்டர் சால்பிள் ஃபெர்டிலைசர்ஸில் பாஸ்பரஸ் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற மாதிரி, உதாரணத்துக்கு ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு பன்னெண்டு அறுபத்தொன்று இந்த மாதிரி இருக்க ஃபார்ம்ஸ்லையும் நம்ம இந்த ரூட்டான்ஸா வாட்டர் சால்பிள் வேம் ஒரு ட்ரம்முக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் வச்சு நம்ம இது கூட சேர்த்தும் நம்ம தாராளமாக ட்ரென்ச் பண்ணலாம். மழை பெஞ்சனால நமக்கு மண்ணெல்லாம் இறுகி போயாச்சு. ஸோ இப்போ வந்து புது வேர் வந்து போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த சமயத்தில் நம்ம மண்ணை கொஞ்சம் இலக்கி அதில் வந்து முள் போட்டோ அல்லது வந்து நமக்கு மண் போட்டோ அதில் வந்து வெட்டி களைச்சோ இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணும்போது மண்ணுக்கு ஒரு இலக்கம் வரும். இந்த மண்ணுக்கு ஒரு இலக்கம் வரும்போது சாதாரண மண்ணுக்குள்ளே போகிற air air filtration, air infiltration, water infiltration இது எல்லாமே நல்லா நடக்கும். ஸோ ஒரு ஏர் ஃபில்ட்ரேஷன் ஆயிடுச்சு, அந்த இடத்துல ஒரு சின்ன கேப் கிடச்சிருச்சுன்னா அதை நோக்கி அந்த வேரெல்லாம் ஓடி வரும். ஸோ அந்த அப்போ அந்த வேரை நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி கூப்பிட்டு போகிறோம். இப்போது நமக்கு அது கூட நம்ம இது மட்டும் செய்யாமல் நம்ம அது கூட வளமும் போடுவோம். உதாரணம் பார்த்தீங்கன்னா பத்து இருபத்தாறு இருபத்தாறு ஒரு நூறு கிராம் வச்சு போடலாம். நம்ம பொட்டாஷ் ஒரு நூறு கிராம் வச்சு போடலாம். மோலார் ஒரு ஐம்பது கிராம் போடலாம். ரூட்டான்ஸா நம்ம வேம் பற்றி பேசியிருந்தோம், அந்த ரூட்டான்ஸா வந்து ஒரு ஐம்பது கிராம் போடலாம், கிரானியூல்ஸ் ஃபார்மில் இருக்குது. ஆம்பிள் ஜி, இந்த ஹியூமிக் ஃபல்விக் அமினோ சீவிடு இது மாதிரி இருக்க சில ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஐம்பது கிராம் போடலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாமே சேர்த்து போடும்போது நமக்கு இதெல்லாம் ஸ்லோவாக ரிலீஸ் ஆகும். தென் வரக்கூடிய ரூட்டுக்கும் இது நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபாஸ்டர் அப்ச நம்ம ரூட்டுக்கும் ஒரு ஸ்ட்ரென்த்து கொடுத்தாச்சு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சிம்பும் நல்லா ஸ்ட்ராங்காக வரும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸை நான் பார்க்குறேன்.
இப்போங்க சார், இது இல்லாமல் சிம்படிக்கிறதுக்கு வேறு என்ன மாதிரி ஃபர்டிலைசர்லாம் கொடுக்கலாங்க சார்?
ஆ ஜென்ரலாக சிம்படிக்கிறதுக்கு நம்ம எப்பயும் போல் வந்து டிஏபி, ஃபேக்டம்பாஸு, இது வந்து ஜென்ரலாக சாயில் அப்ளிகேஷன் மெத்தடில் கொடுக்குறதா இருந்தாலும் தாராளமாக கொடுக்கலாம். அது போக நமக்கு மறுபடியும் வர மாதிரி நமக்கு வந்து பாஸ்பரஸ் வச்சு அதிகமாக வச்சு நம்ம கொடுக்குறோம். பட் பாஸ்பரஸ் நம்ம அப்ளை பண்ணும்போது நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் வேமோ அல்லது வந்து பாஸ்பரஸ் சாலிபிளைசிங் ஃபெர்டிலைசர்ஸோ அது கூட சேர்த்து நீங்கள் ட்ரென்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்படியே வந்து உங்களுக்கு பிளான்ட்டுக்கு அவைலபிள் ஃபார்மில் இன்ஸ்டண்ட்டாக அதை எடுத்து கொடுக்கும். மறுபடியும் மறுபடியும் இந்த அசிடிக் சாயிலோட போய் பாஸ்பரஸை போய் லாக் ஆக விடாமல் நம்ம இந்த மாதிரி ஒரு பயோ ஃபெர்டிலைசர்ஸில் phosphorus solubilising bio fertilisers other otherwise வந்து நீங்கள் வந்து வேம் அந்த மாதிரி கூட கொடுக்கலாம். ஸோ இது கூட வந்து நீங்கள் மோலார் மோலார் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மைக்ரோ நியூட்ரியன்ஸ் கிரேடில் வந்துடும். ஸோ இதில் சிலிக்கா நல்ல என்ரிச்சடாக இருக்கும். அதாவது சிலிக்கா கோட்டட் தான் இருக்கும் எல்லாத்துலேயுமே வந்து. உங்களுக்கு வந்து பேஸ் ஃபுல்லாமே சிலிக்கா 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 யூஸ் பண்ணுற டெக்னாலஜி, மைக்ரோமர்ஃபஸ் சிலிக்கான்னு சொல்லுவாங்க. அந்த டெக்னாலஜியில் இருக்கனால இது வந்து உங்களுக்கு மைக்ரோ நியூட்ரியன்ஸ் கொடுத்துரும், சிலிக்கா ஒரு பெனிஃபிஷியல் நியூட்ரியன்ஸ் கொடுத்துரும், உங்களுக்கு டிஏபியில் என்பிகே எல்லாமே வந்துடும். ஸோ தாராளமாக உங்களுக்கு வந்து சிம்புக்கான ஸ்ட்ரென்த்து இந்த சாயில் அப்ளிகேஷன் மெத்தட்ஸ்லேயே வந்துடும்.
இந்த கிளைமேட்டுக்கு எந்த மாதிரி ஃபோலியார்ஸ்லாம் ரெஃபர் பண்ணுறீங்க சார்? அது கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஃபோலியர் ஃபெர்டிலைசர்ஸ்ன்னு பார்க்கும்போது இப்போ நம்ம சொல்லியாச்சு, இப்போ ரூட்டு ஃப்ளவரிங். ஏன்னா அடுத்து நமக்கு இந்த ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய ஃபேஸில் இருக்கும். அதாவது ஒரு மழை காலத்துக்கும் வெயில் காலத்துக்கும் நடுவில் இருக்க இந்த பனிக்காலத்தை டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஸ்டேஜில் இருக்கும். இனி போக போக காயோட செட்டிங்ஸ் கொஞ்சம் கம்மியாகும். ஸோ இந்த மாதிரி இடத்துல நம்ம வந்து ஒரு நார்மல் ஒரு ஃபோலியராக கொடுக்கறத விட கொஞ்சம் வந்து அட்வான்ஸ்டு ஃபார்ம், இப்போ சஸ்பென்ஷன் ஃபெர்டிலைசர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த சஸ்பென்ஷன் ஃபெர்டிலைசர்ஸில் இருக்கக்கூடிய நியூட்ரிபான் டுவெண்ட்டி, அதாவது டுவெண்ட்டி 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 என்பிகே இந்த ரேஷியோவில் வந்துடும். உங்களுக்கு வந்து சீவிட் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வந்துடும், மெக்னீசியம் ஆக்சைடு ஒரு த்ரீ பர்சன்ட் வந்துடும். அது போக உங்களுக்கு இந்த எல்லா மைக்ரோநியூட்ரியன்ஸும் ஒரு ட்ரேஸ் ட்ரேஸ் அளவில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிரும். ஸோ இது அப்படியே வந்து நமக்கு ஒரு ஃபோலியராக நம்ம ஒரு சரம் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி கொடுக்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு பிளான்ட்டுக்குள்ளே இருக்கும். இல்லைன்னா ஜீரோ ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபாஸ்கே எயிட்டி இதுவும் வந்து அப்படி ரிவர்சல். ஸோ இது பூ பிடிக்காத இடத்துல, காய் ட்ராப் ஆகிற இடத்துல ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபாஸ்கே எயிட்டியும் ப்ரொவைட் பண்ணலாம். இது கூட நீங்கள் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா எக்ஸிட் எக்ஸிடோட மைக்ரோநியூட்ரியன்ஸ் போடலாம். ஒரு ட்ரம்முக்கு வந்து நீங்கள் four hundred to five hundred M L either Nutri one டுவெண்ட்டியோ அல்லது ஃபாஸ்கே எயிட்டியோ கொடுக்குறீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து எக்ஸிட் கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ப்ரைமரி, செகண்டரி அண்டு மைக்ரோநியூட்ரியன்ஸோட காம்பன்சேஷன் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சரத்தில் மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஒரு அரை லிட்டர் வந்து நீங்கள் இலைக்கும் கொஞ்சம் ஃபுல்லாக கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இலையும் நல்லா க்ரீனிஷ் ஆகி இந்த குளோரோஃபில் ப்ரொடெக்ஷனுக்கும் அது நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ வந்து சார் நிறையா ஃபீல்டு ரூட் ராட் டிசீஸ் வந்திருக்கு. ரூட் ராட்டை எப்படிங்க சார் கண்ட்ரோல் பண்ணலாம்?
ஆ இப்போது ரூட் ராட் வரதுக்கு இது கரெக்டான டைம். எப்படின்னா உங்களுக்கு பழைய வேரில் இருக்க இதெல்லாம் பட்டுன்னு புது வேர் வரும்போது அதில் உங்களுக்கு வந்துடும். ஸோ புது வேர்லையும் உங்களுக்கு டேரெக்டாக அது அஃபெக்ட் ஆகும். இதுக்கு ரொம்ப ரொம்ப சீப்பர் டெக்னிக்காக நம்ம கார்பன்டைசிங் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராமும் மெயில்கான் சூப்பர் ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல்லும் வச்சு ஒரு சிக்ஸ் டு எயிட் லிட்டர்ஸ் வரையும் நம்ம ட்ரென்ச் பண்ணி கொடுக்கலாம்.
இது கூட ஃபிஷரியத்துக்கும் சேர்த்து போகலாமாங்க சார்?
ஆ ஆ கண்டிப்பாக போகலாம், கண்டிப்பாக போகலாம். ஏன்னா இப்போது ஃபிசேரியத்துக்கான டைமும் கூட நிறைய இடத்துல வந்து ரூட் ராட் இன்ஃபெக்ஷன் மாதிரி ஃபிசேரியம் இன்ஃபெக்ஷனும் நல்லா நிறையாவே பார்த்துட்ருக்கு.
கூட
ஸோ இதில் நீங்கள் ஃபிசேரியம் இன்ஃபெக்ஷன் போகும்போது ஒரு தயோஃபினேட் மீத்தில் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராமும் ப்ளஸ் வந்து சன்சார் ஃபார்ட்டி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல்லும் நீங்கள் செமி ட்ரென்ச்சிங் மெத்தடில் பண்ணலாம். அதாவது இலைக்கு அடிப்பாகம் தட்டையில் அடித்து நீங்கள் மூட்டில் நல்லா அடித்து கொஞ்சம் வேற சுற்றி கொஞ்சம் அடித்து கொடுத்தீங்கன்னா ஒரு eight litre six to eight litres வரையும் தாராளமாக ஒரு செடி கொடுக்கும்போது உங்களுக்கு ஃபிசேரியத்தோட சேர்த்து இந்த ரூட் ராட்டோட்லையும் கண்ட்ரோல் இருக்கும். இந்த தயோஃபினேட் மீத்தில் தான் தயோஃபினேட் மீத்தல் ப்ளஸ் மேங்கோசப் காம்பினேஷன்லையும் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. அதுவும் three hundred gram plus Sanchar forty ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் அதுலேயும் போகலாம்.
இப்போ வந்துங்க sir winter claim season start ஆயிடுச்சு.
ஓகே.
நிறைய இடத்துல லீஃப் லீஃப் லைட் வந்து ஸ்டார்ட் ஆகி வந்துட்டு இருக்கு.
ம் ம் இப்போ <clears throat> leaf plate ஜென்ரலாக வந்து ஒரு வெயிலடி மறுபடியும் ஒரு பனி இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு அந்த பனி வந்து நம்ம லீஃபில் படும், மறுபடியும் வந்து சொல்லுன்னு ஒரு வெயில் அடிக்கும்.
அதுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் போகலாம்?
ஸோ இதில் டக்குன்னு வந்து அந்த இடத்துல ஒரு பேர்னிங் சிம்டம் மாதிரி எரிஞ்சு போன சிம்டம்ஸ் மாதிரி வரும். இதில் லீஃப் பிளைட்டு இதுக்கு வர்றதுக்கு நல்ல சாத்தியம் அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த சமயத்தில் நம்ம அப்படியே இதை வந்து ஒரு இன்னொரு ஆங்கிள் எடுக்கலாம், சேம் இதே கொடுக்கலாம். பட் கொஞ்சம் இலைக்கி இலைக்கும் சேர்த்து நல்லா குளிப்பிச்சு அடிக்கணும். அது கூட சேர்த்து நம்ம சில்வால்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது. அதாவது இது வந்து ஒரு ஆர்த்தோசிலிசிக் ஆசிட் ஒரு two hundred gram per drum. அதாவது நீங்கள் ஜென்ரலாக ஒரு கார்பன் டைசிம் ப்ளஸ் மேங்கோசப்பு ப்ளஸ் இந்த சில்வால் ஒரு டூ ஹண்ட்ரட் கிராமு ப்ளஸ் இந்த சன்சார் ஃபார்ட்டி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் இதெல்லாம் சேர்த்து செடி மொத்தமும் நல்லா குளிப்பிச்சு அடிக்கிற மாதிரி நீங்கள் அடித்து கொடுக்கலாம். இந்த இந்த இடத்துல நீங்கள் ஒரு சன்சார் ஃபார்ட்டி சேர்க்க முடியாது அப்படிங்கிற இடத்துல நீங்கள் தாராளமாக வந்து ரிலீஸ் காப்பர் ஒரு ஹண்ட்ரட் கிராம் நீங்கள் வந்து தாராளமாக சேர்த்துக்கலாம். அதுவும் வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்குது காம்பினேஷன்ஸ். கால்சிபானோட நீங்கள் வந்து ஒரு பொட்டாஷ் கண்டென்ட் வேணும், ஒரு மெக்னீஷியம் கண்டென்ட் வேணும், இன்னும் கூடுதலாக இது இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பேஷன் பொட்டாசியம் யூனிட் வந்து ஒரு ட்ரம்முக்கு வந்து ஒரு கிலோ வச்சு நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த கால்சியம், மெக்னீஷியம், பொட்டாசியம் இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நைட்ரேட் இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ செடியோட க்ரீனினஸ் வந்து நல்லாவே இருக்கும். ஸோ ஒரு ம இந்த நியூட்ரியன் சப்ளிமெண்ட் மூலயமா நம்ம ஃபிசேரியத்தோட ப்ராசஸை நல்லா கொஞ்சம் ஒரு ரிவர்ஸ் பண்ணலாம்.
ரொம்ப நன்றி சார், உங்கள் வேல்யூவான டைம் ஒதுக்கி நம்ம கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னீங்க.
நன்றி, நன்றி, மிக்க
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி ஹரி.
டிசம்பர் மாதத்துக்கு என்னென்ன செய்யணுன்ட்டு உங்களுக்கு எல்லாம் சார் சொல்லி ரெஃபர் பண்ணியிருக்காரு. அதை ஃபாலோ பண்ணி நல்லா ஈல்டு எடுக்கணும்னு நானும் வாழ்த்துறேன் உங்களை. Thank you.